14 வயது சிறுவனிடம் 14 இங்கிலாந்து ஜாம்பவான் பிளேயர்கள் மண்டியிட்ட அதிர்ச்சி சம்பவம். பயங்கர அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த இங்கிலாந்து நாடு. ஆச்சரியத்தில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் வெற்றி பெறுவதற்கு இந்த இரு அணிகளும் தற்போது தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த இங்கிலாந்து தொடரை முன்னிட்டு தற்போது இந்திய அணி வீரர்கள் ஒரு சிலருக்கு அடுத்தடுத்து காயங்கள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட இந்திய அணி ஸ்குவாடில் இருந்த ஒரு சில வீரர்களுக்கு பதிலாக மாற்று வீரர்களை BCCI தேர்வு செய்து வருகிறது. இந்த ஒரு காரணம் என்பது இந்திய அணிக்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இதனால் இங்கிலாந்து முன்னாள் ஜாம்பவான்கள் சிலர் இந்திய அணி வீரர்களுக்கு இப்படி அடிக்கடி காயம் ஏற்படுவதால் இது இங்கிலாந்து அணிக்கு பாசிட்டிவாக இருக்கும் என்றும், இதனால் இங்கிலாந்து அணி வெற்றி பெறுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் என்றும் கூறி வந்தனர். இந்த நிலையில்தான் எத்தனை பேர் அணியை விட்டு சென்றாலும் இந்த ஒரு ஆள் அணியில் இருந்தால் மொத்த இங்கிலாந்து அணிக்கும் சமாதி கட்டிவிடலாம் என்று தற்போது இந்திய அணி நிரூபித்து காட்டியிருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த இரு அணிகளும் சமீபத்தில் மோதிய ஒரு போட்டியில் நம்ம IPL புகழ் 14 வயது சிறுவனான சூரியவன்சி ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணியையும் செதில் செதிலாக செதுக்கிவிட்டார். ஏற்கனவே இங்கிலாந்து நாட்டில் லிஸ்ட் ஏ என சொல்லப்படும் போட்டிகளில் இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் மோதி வருகிறது. அதனைத் தொடர்ந்து இப்போது இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரை முன்னிட்டு இதற்கான வார்ம் அப் மேட்சுகளும் நடைபெற்று வந்தது. அப்படியாக நடைபெற்று வந்த வார்ம் அப் மேட்சில் சூரியவன்சியும் இடம்பெற்றிருந்தார். அதுவும் இந்த போட்டியில் எதிரணியில் இருந்த, அதாவது இங்கிலாந்து அணியின் ஸ்குவாடில் இருந்த 17 பிளேயர்களில் இந்த போட்டியில் மட்டும் 14 பிளேயர்கள் விளையாடியிருந்தனர். வழக்கமாக பயிற்சி போட்டிகள் என்றாலே குறிப்பிட்ட 11 பேர் மட்டும்தான் விளையாட வேண்டிய என்ற அவசியம் கிடையாது. ஸ்குவாடில் உள்ள அனைவருமே விளையாடலாம். ஆக அப்படித்தான் இங்கிலாந்து அணியின் ஸ்குவாடில் உள்ள 14 பிளேயர்கள் இந்த போட்டியில் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்திலும் கலந்து கொண்டனர். அதுவும் அப்படி கலந்து கொண்ட 14 வீரர்களும் இங்கிலாந்தின் நட்சத்திர வீரர்களின் பட்டியலில் இடம்பெறக்கூடியவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட அந்த 14 நபர்களுக்கு எதிராக இந்த 14 வயது சிறுவனான சூரியவன்சி ருத்ர தாண்டவமே ஆடியிருந்தார். முதல் இன்னிங்ஸ் மற்றும் இரண்டாவது இன்னிங்ஸ் என இரண்டிலுமே சூரியவன்சியின் அதிரடி என்பது இந்திய அணிக்கு 90% உதவியாக அமைந்தது. இவரின் அதிரடியால் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 697 ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் 524 ரன்களும் எடுத்திருந்தது. இதில் முதல் இன்னிங்ஸில் 300க்கும் மேற்பட்ட ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் 200க்கும் மேற்பட்ட ரன்களையும் இந்த சூரியவன்சி குவித்திருந்தார். இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்தளவுக்கு இந்த பிச்சில் அதிரடி காட்டி வந்த இந்திய அணி ஒருபுறம் இருந்தாலும் மற்றொரு புறம் இதே பிச்சில் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி வெறும் 59 ரன்களுக்கு ஆல் அவுட்டும் ஆனது. அந்தளவுக்கு பந்து வீச்சிலும் இந்த போட்டியில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டிருந்தது.
பந்து வீச்சில் இந்திய அணி சார்பில் முகமது சிராஜ் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மேலும் இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது என்னதான் வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த இங்கிலாந்து நாடுமே அதிர்ச்சியில் உறையும்படி அப்படி ஒரு சம்பவத்தை செய்து காட்டியிருக்கிறார் நம்ம சூரியவன்சி. நல்ல வேளையாக இவர் டெஸ்ட் தொடரில் இப்போது வரை இடம்பெறவில்லை. ஒருவேளை இவர் மட்டும் டெஸ்ட் தொடரில் இடம்பெற்றாரானால் கொஞ்சம் நஞ்சம் இருக்கும் இங்கிலாந்து அணியின் அந்தமானமும் மொத்தமாக பறந்துவிடும். ஏனென்றால் இளம் கன்று பயம் அறியாது என்பதற்கு உதாரணமாக IPL தொடரில் உலக ஜாம்பவான் பவுலர்கள் அனைவரையும் மண்டியிட வைத்த இந்த சூரியவன்சி இப்போது சர்வதேச கிரிக்கெட்டிலும் அனைத்து ஜாம்பவான் பவுலர்களையும் கதிகலங்க வைக்க தயாராகிவிட்டார் என்பதை தான் இவரது இந்த ஒரு இன்னிங்ஸ் காட்டுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த இளம் பாலகன் சூரியவன்சியின் இத்தகைய அசூர வளர்ச்சியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.